Welcome to Unique Media. அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் இன்று டிசம்பர் இருபத்தி ஒன்று உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வி மற்றும் கனிமவளத்துறை அமைச்சராக பொன்முடி பதவி வகித்த போது வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு கோடி சொத்து சேர்த்ததாக பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு விசாரணை விழுப்புரம் ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க போதுமான ஆதாரங்களை சமர்ப்பிக்கவில்லை என்று பொன்முடி மற்றும் அவரது மனைவி ஆகியோரை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்ற நீதிபதி டி சுந்தரமூர்த்தி உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பாக விசாரணை நடைபெற்று வந்தது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் சிறப்பு நீதிமன்ற விடுவிப்பு உத்தரவை ரத்து செய்து பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி இருவரையும் குற்றவாளிகள் என்று அறிவித்து உத்தரவிட்டார். மேலும் தண்டனை விவரங்கள் இன்று டிசம்பர் இருபத்தி ஒன்று அறிவிக்கப்படும் போது பொன்முடி மற்றும் அவரது மனைவி நேரிலோ அல்லது காணொலி காட்சி வாயிலாகவோ ஆஜராக வேண்டும் என்று தெரிவித்தார். இருவரும் தங்களது மருத்துவ அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார்கள். பொன்முடிக்கு எழுபத்தி மூன்று வயது ஆகிறது. அவரது மனைவி விசாலாட்சிக்கு அறுபது வயது ஆகிறது. மேலும் இது மிகவும் பழைய வழக்கு. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தண்டனை வழங்க வேண்டும் என்று பொன்முடி தரப்பு வழக்கறிஞர் நீதிபதியிடம் வேண்டுகோள் வைத்தார். அதன் பின் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை விவரங்களை அறிவித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளார். அபராத தொகையாக இருவரும் தலா ரூபாய் ஐம்பது லட்சம் செலுத்த வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மேலும் பொன்முடி தற்போது அமைச்சராக இருப்பதால் தண்டனையை முப்பது நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாகவும் நீதிபதி தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.